ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நீங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணி எவ்வளவோ பரிகாரம் பண்ணி கூட நடக்கவே நடக்கலை அப்படின்னு சொல்கிற விஷயத்த கூட வர பௌர்ணமி அன்னைக்கு இப்படி செஞ்சு பாருங்கள், நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காதுங்கிற விஷயம் கூட கிடைக்கும். பெரியவா சொன்ன ஒரு ஆச்சரியமான விஷயந்தான் இது. இதை இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போவோம். அது என்ன விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது எப்படி அடிப்படை என்ன செய்யுது, அது ஆன்மீகம் என்ன, அறிவியல் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துப்போம். அப்போ தான் உங்களுக்கு அது மேலே ஒரு நம்பிக்கை வரும். நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போனோடனே நம்ம என்ன லக்னம் என்ன ராசின்னு சொல்ல மாட்டோம். நம்ம என்ன சொல்லுவோம், நேராக போனதும் நம்மளோட பேர் நம்மளோட நட்சத்திரத்தை சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இந்த உடல் வந்து நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குறது. அதனால தான் நம்மளோட நட்சத்திரத்தை சொல்லி இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். நம்மளோட பிரார்த்தனை நமக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் சில மந்திரங்கள் சொல்கிறது மூலமாக நம்ம நட்சத்திரத்துக்குரிய மரத்தை வந்து தொடுறது மூலயமா இல்லை அதை வழிபடுறது மூலயமா நம்மளோட அந்த சந்திரன் அந்த இயக்க ஆற்றல் இருக்கு இல்லையா, அதை சரியாக நம்ம பயன்படுத்திக்க முடியும். இதை தான் நான் சொல்லுவேன், சில சமயம் சக்கரங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இது எல்லாமே ஒரே விதத்தில் தான் செயல்படும். அதாவது ஜோதிட ரீதியாக, ஏன் ஜோதிடத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் ஜோதிட ரீதியாக தான் எல்லாத்தையுமே பார்க்குறோம். அதனால் ஜோதிட ரீதியாக முதல்ல சொல்கிறேன். ஜோதிட ரீதியாக நமக்கு 3 விஷயத்தை முதல்ல பார்ப்பாங்க. என்ன அப்படின்னா விதி, மதி, கதி. இந்த விதினா என்ன அப்படின்னா ஏற்கனவே நிர்ணயம் பண்ணது, வாழ்க்கையே நிர்ணயம் பண்ணது தானே, அதுக்கப்புறம் நம்ம என்னத்தை மாற்ற போகிறோம்னு கேட்டுறாதீங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நம்ம யாரோட பசங்க, நமக்கு கூட பிறந்தவங்க யார் அப்படிங்கிறது விதி. அதை நாம் முடிவு பண்ண முடியாது. அது நம்ம பிறந்ததுக்கப்புறம் மாற்றவும் முடியாது. ஆனால் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் சின்ன முயற்சி எடுத்தால் நம்ம மாற்றிக்க முடியும். இதுக்கு நமக்கு துணையாக இருக்க வேண்டியது மதியும் கதியும். மதிக்கும் கதிக்கும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். நம்மளோட விதி, நம்ம வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பம், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற குடும்பத்தில் பிறந்திருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே தான் நம்ம பசங்களும் வளரணுமா, இல்லை நம்மளோட பேர குழந்தைங்களும் அப்படியே தான் இருக்கணுமா, அப்படி ஒரு சூழ்நிலையை அமைச்சிக்கணுமா? நாம் நினச்சா நம்மளோட மதி, அதாவது அறிவு சரியாக இருந்தது அப்படின்னா அப்படி இல்லாமல் நம்மளோட எதிர்காலத்தை ரொம்ப வசதி படைத்த வாழ்க்கையாக மாற்றிக்க முடியும். என்னென்னா நம்ம படிக்கிற காலத்தில் ரொம்ப நல்லா படித்தோம் அப்படின்னா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கிறது மூலமாக நம்மளோட வாழ்வாதாரம் மாறும். இதுக்கு நமக்கு சரியாக அமைய வேண்டியது மதி. நம்மளோட மதி படிப்பில் நம்மளோட கவனத்தை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்துருச்சு அப்படின்னா அது மூலிமா நல்ல கல்வி, நல்ல கல்வி மூலிமா வேலை, வேலை மூலமாக பணம் கிடைக்கும். அது சரியாக அமையலைன்னா அடுத்து கதி கிட்ட போகணும். இப்போ நம்ம நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் மாற்றுறதுக்கு நம்ம கையில் வாய்ப்பு இருக்குது. இதை தான் மதியும் கதியும் நமக்கு கொடுக்கணும். அதை சரியாக கிடைக்க வைக்கிறது எப்படிங்கிறது தான் விஷயம். ஒரு ஜோதிடத்தை அலசி ஆராயும் போது லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் பலன்லாம் சொல்லிட்டு வருவாங்க. அப்படி சொல்லிட்டு வரும்போது சில இடத்துல சரியாக இல்லை அப்படின்னா அதை அப்படியே வந்து சரியில்லைன்னு சொல்லிடக்கூடாது. அடுத்து மதி அடிப்படையாக வச்சு அது என்ன மதி அப்படின்னா, மதினா சந்திரன் ராசி அடிப்படையாக வச்சு அது சரிப்பட்டு வருமானு பார்க்கணும். அதுலேயும் சரிப்பட்டு வராது அப்படின்னா கதி, கதினா சூரியன் ஆத்மகாரகன், அதை அடிப்படையாக வச்சு சரிப்பட்டு வருமானு பார்க்கணும். இது மூணுலேயுமே அது சரிப்பட்டு வராது அப்படின்னா தான் அது சரிப்பட்டு வராது. ஆனால் இது வந்து கோடியில் ஒருத்தருக்கு வேணால் இப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் இந்த மூணில் எதிராக ஒன்றில் சரியாக இருக்கும். அதை நம்ம தூண்டணும். அதாவது நமக்கு எல்லா பவரும் இருக்கும். ஒரு கிளாஸில் 100 பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரே ஒரு டீச்சர் தான் பாடம் எடுப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு வருவான். பின்னாடி 10வது ரேங்க் வரவன் இருப்பான், 30வது ரேங்க் வரவன் இருப்பான். இதுக்கு காரணம் வந்து அந்த டீச்சர் கிடையாது, இவனோட கெப்பாசிட்டி அவ்வளோதான். அந்த கெப்பாசிட்டியை அதிகப்படுத்திக்கிறதுக்கு அவன் நினச்சா இன்னும் கொஞ்சம் அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணால் சில விஷயங்களை முயற்சி எடுத்தால் அந்த ஃபஸ்ட் ரேங்க் கூடயே இவனாலையும் வந்துட முடியும். இதே தான் நமக்கும் எல்லா ஆற்றலும் நமக்குள்ளே இருக்கும். ஆனால் நம்மளால் தூண்ட முடியாது, தூண்ட தெரியாது. இதை அழகாக புரிஞ்சுக்கிட்ட நம்ம முன்னோர்கள் நமக்கு வந்து தெரியாமல் மறைமுகமாக நிறைய விஷயத்த பண்ணியிருக்காங்க. நீங்கள் எப்பெல்லாம் நோட் பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல, பௌர்ணமி வரப்பெல்லாம் நைட்டு கிரிவலம் வந்து எல்லா கோவில்லையும் போகலாம். குறிப்பாக வந்து திருவண்ணாமலை கிரிவலம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகன் கோயிலில் கிரிவலம், இதெல்லாம் நைட்டு பௌர்ணமி வரப்போ தான் வைக்கிறாங்க. ஏன் நைட்டு பௌர்ணமி? மற்ற நாள் இருக்குல்ல, சதுர்த்தி இருக்குது, பஞ்சமி இருக்குது, சஷ்டி இருக்குது, எத்தனையோ நாட்கள் இருக்குது, ஏன் அன்னைக்கு வைக்கல? அந்த சந்திரனோட கதிர்வீச்சு நம்ம மேலே படணும். அது ஏன்னா 10 நிமிஷம் பண்ணுமா, 5 நிமிஷம் பண்ணுமா, எவ்வளோ நேரம், அதாவது சாயந்தரம் 6 மணியிலேருந்து மறுநாள் சூரிய உதயம் வரைக்கும் எவ்வளோ நேரம் நம்ம மேலே படுதோ அவ்வளோ நல்லது. நம்மளை அறியாமலே நம்மளுக்குள்ளே தேங்கி இருக்கிற சக்திகள் வெளிப்படும். 1, நம்ம பிரச்சனையை சரி பண்ணிக்க முடியும். 2, நம்ம என்ன கேட்குறோமோ அதை அப்படியே கொடுக்க முடியும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன வேடிக்கையாக கதை சொல்லுவாங்க. அந்த இது மாதிரி கதை நான் சொல்ல மாட்டேன், இருந்தாலும் சும்மா ஒரு தெரிஞ்சுக்கோங்க. 2 பேர் காட்டை சுற்றி பார்க்க போயிருக்காங்க. சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு புலி வந்துருச்சு. புலி வந்தவுடனே இப்போ 2 பேரும் ஓட தயாராக வராங்க. அதில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, குனிஞ்சி ஷூ போட்டு போயிருக்காரு. ஷூ லேசாக இழுத்து டைட் பண்ணி கட்டுறாரு. அப்போ பக்கத்தில் இருந்தவர் கேட்குறாரு, என்ன புலியை விட நீங்கள் வேகமாக ஓடிடுவீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை, புலியோட வேகமாக ஓடணும்னு அவசியம் இல்லை, உங்களோட வேகமாக ஓடினா போதும், புலி உங்களை அடிச்சிடும், நான் தப்பிச்சிருவேன். இதை வந்து விளையாட்டுக்கு சொல்கிறேன், அப்படிலாம் யாரும் இருந்துடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கூட நம்பி வந்திருக்கவங்களையும் காப்பாற்ற முயற்சி பண்ணணும். ஏன் அப்படின்னா ஒரு ஆபத்து வர அந்த நேரத்தில் அந்த மைக்ரோ செகண்டில் நம்ம சரியாக யோசித்தோம் அப்படின்னா நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடும். நம்ம எப்போ சோர்வடைகிறோமோ, எப்போ நம்ம புத்தி மங்குதோ, அப்போ தான் நம்மளை நோய் வந்து ஆட்கொள்ளும், அப்போ தான் நம்மளை பிரச்சனை ஆட்கொள்ளும். இது வராமல் இருக்கணும் அப்படின்னா தான் நம்ம சொல்கிறோம். நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து கடவுள் வழிபாடு பண்ணுங்கள், மந்திரம் சொல்லுங்கள், வழிபாடு பண்ணுங்கள். இது எல்லாராலையும் பண்ண முடியாது. குறிப்பாக வந்து இது எல்லாராலையும் செஞ்சிருக்க முடியாதுன்னு நம்ம முன்னோர்களை கணிச்சு தான் கிரிவலம் வைக்கிறாங்க. இந்த கிரிவலம்ங்கிறது மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா அந்த 30 நாள் நம்ம உடம்புல அந்த எனர்ஜி ஸ்டோர் ஆகிடும். இது ரொம்ப அழகாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து நம்ம முன்னோர்கள் எல்லாமே வந்து ஏதோ முட்டாள்தனமாக சொல்லியிருக்கிற மாதிரி ஒன்று சொல்லுவோம். ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே அறிவியல் நம்ம கண்ணு முன்னாடி அதை கொண்டு வந்து ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் நம்புவோம். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, யாருக்காவது உடம்புக்கு முடியலன்னா அவங்களோட அந்த நட்சத்திரத்தை அடிப்படையாகவோ இல்லை அவங்க வழிபடுற கடவுள் அடிப்படையாகவோ அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை எடுத்து, இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு நபருக்கு வந்து முருகன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் நான் வந்து சத்தம் போட்டு படிக்கிற பழக்கமே எனக்கு கிடையாது. நான் வந்து வாய் கூட அசையாது நான் மந்திரம் சொல்லும்போது. ஆனால் ஒருத்தவங்க பிரச்சனைன்னு வந்தால் இப்படி தான் சொல்லுவேன். ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு நீங்கள் மந்திரத்தை சொல்லி அந்த டம்ளர் தண்ணி எடுத்து அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சரியாயிடும். ஏன்னா நாம் என்ன உச்சரிக்கிறோமோ அதை கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து தண்ணியில் இருக்குது. அந்த தண்ணியை அந்த மந்திரத்தோட கூறுகளாக மாறி அந்த தண்ணியை உடம்புக்குள்ளே போகும்போது சரியாயிடும். இதே மாதிரி தான் உங்களோட சந்திரனோட அந்த கதிர்கள் உங்கள் மேலே படும்போது உங்களோட பிரச்சனை சரியாயிடும். ரொம்ப அழகாக பெரியவா நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, கிரிவலம் போகும்போது பேசாமல் நாமாக்கள் சொல்லிட்டு போகணும், ஆண்களாக இருந்தால் சட்டை இல்லாமல் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சட்டை இல்லாமல் போகும்போது ரொம்ப கதிர்வீச்சு ரொம்ப சீக்கிரமாக பரவும். ஏன்னா ஆண்கிறவன் வந்து அந்த குடும்பத்தோட பெரிய சுமைகள் அத்தனையும் தாங்கக்கூடிய ஒரு அச்சாணி. அவனுக்கு சரியான விஷயங்கள் எல்லாம் கிடைச்சாதான் அந்த குடும்பம் வந்து தழை தோங்க முடியும் அப்படிங்கிறதுக்காக. சரி, வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி, அதுவும் ஆடி மாத பௌர்ணமி அன்னைக்கே வந்து ஆடித்த பஸ்ஸு, அதாவது பௌர்ணமி வந்தாலே ஆடித்த பஸ்ஸு வந்துடும், குரு பூர்ணிமா வந்துடும். அந்த குரு பூர்ணிமா அப்படின்னா குருவுக்கு நம்ம மரியாதை செய்யக்கூடிய நாள். குரு இருந்தாங்கன்னா நேரில் போய் அவங்கள மரியாதைப்படுத்தி அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்கள புகழ்ந்து ரெண்டு வார்த்தை பேசி அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி நடந்துக்கிறது. நம்ம எல்லாருக்கும் குரு மகா பெரியவா. அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் எத்தனையோ இருக்குது. ஒரு எளிய மக்களுக்கு ஒரு உணவு தானம் பண்ணுறது, இல்லைன்னா அவங்க சொன்ன நாமாக்களை சொல்கிறது, இந்த மாதிரி ஏதோ விஷயம் அன்றைக்கி நம்ம பண்ணோம்னா ரொம்ப சந்தோஷம். குருவோட அருளோட நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள். இப்போ எல்லார் வீடுமே மாடி வீடாக தான் இருக்கும். ரொம்ப எண்ணிக்கையில் குறைவாக தான் எங்கேயோ ஒரு கூரை வீடு நம்ம பார்க்க முடியும். மாடி கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு உங்கள் வீட்டு பூஜை ரூமில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு, முடிஞ்சால் மாடியில் இடம் இருக்குது இல்லை பால்கனியில் இடம் இருக்குன்னா ஒரு தீபமோ இல்லை 2 தீபமோ அகல் விளக்கை ஏற்றி வச்சுட்டு, மாடியாக இருந்தது அப்படின்னா ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் எல்லாரையும் கூட்டு போயிட்டு சட்டையை கழட்டிட்டு எவ்வளோ நேரம் மாடியில் அந்த நிலா வெளிச்சத்தில் உட்காந்துருக்க முடியுமோ அதை செய்யுங்க. செய்யும்போது கூடிய ஒரு விஷயம், இப்போ உங்கள் ஃபேமிலியில் 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா ஆளுக்கு ஒரு கைப்பிடி பச்சரிசி கையில் எடுத்துக்கோங்க. பச்சரிசி தான் எடுத்துக்கணும் அப்படின்னு இல்லை, எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். பச்சரிசியாக இருந்தால் ரொம்ப நல்லது. கையில் எடுத்துக்கிட்டு ஒரு தீபம் முடிஞ்சால் மொட்டை மாடியில் ஏற்றி வச்சுக்கோங்க. உக்காந்துக்கிட்டு எவ்வளோ நேரம் பேச முடியுமோ, எதை பற்றி பேச முடியுமோ பேசுங்க. இல்லை எல்லாரும் மௌனமாக ஒரு மந்திரம் சொல்லுவீங்கன்னா தாராளமாக மந்திரம் சொல்லுங்கள். இல்லைனா சாப்பிட முடியும்னா சாப்பிடுங்க. இதை முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கையில் அந்த பச்சரிசியை வச்சுக்கிட்டு 2 கையை நீட்டி நம்ம யார்ட்டையாவது ஒரு விஷயத்தை கேட்போம்ல, அப்படி கேட்குற மாதிரி வானத்தை பார்த்து அந்த நில வெளிச்சத்தை பார்த்து உங்களுக்கு என்ன பிரச்சனை சரியாகணுமோ அதை மனசுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணி முடித்தவொடனே அந்த அரிசியை ஒன்று பறவைகளுக்கு போட முடியும்னா போட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா முடியாது அப்படின்னா அதை மிக்சியில் போட்டு அடித்து மறுநாள் கோலமாக போட்டுருங்க. அதே மாதிரி உங்கள் பக்கத்தில் ஒரு டம்ளர்லேயோ இல்லை ஒரு பாத்திரத்துலேயோ தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி எவ்வளோ நேரம் ஓப்பனில் வைக்கணும், சந்திரனோட கதிர்வீச்சு அதில் விழணும். விழுந்தது அப்படின்னா எவ்வளோ நேரம் வச்சுருக்கீங்களோ அவ்வளோ நேரம் வச்சுருந்து வீட்டில் இருக்க எல்லாரும் அதை கொஞ்சமாவது குடிச்சிருங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். இவ்வளோ தான் பரிகாரமே. உங்களால் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அந்த பௌர்ணமி அன்னைக்கு ஒரு தீபம் வச்சிங்க அப்படின்னா அந்த பௌர்ணமியோட அந்த கதிர்வீச்சுகளை தீபம் உங்களை சுற்றி வேகமாக பிரதிபலிக்கும். அதுக்காக தான் தீபம் வைக்க சொல்கிறேன். உங்களை பக்கத்தில் எவ்வளோ நேரம் இருக்கீங்களோ அவ்வளோ நேரம் இருங்க. நீங்கள் வேணால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பௌர்ணமி வரத்துக்குள்ளே நீங்கள் எதை பிரார்த்தனை பண்ணீங்களோ அது உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ என்ன பெரிய சிக்கல் இருக்கும் தெரியுமா? இதை நிறைய பேரால் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா சில பேருக்கு டைம் கிடைக்காது, சிலருக்கு வந்து சில பிரச்சனைகளால் பண்ண முடியாது. முயற்சி பண்ணுங்கள். இந்த பௌர்ணமி முடியல அப்படின்னா அடுத்த பௌர்ணமி பண்ணுங்கள். இது ரொம்ப எளிமையான விஷயம், ஆனால் இதோட சக்தி ரொம்ப பெருசாக இருக்கும். நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.